கடவுள் நருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோக செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வக்ர சனி பயிற்சி சனி பகவான் அப்படின்னு பொழுது துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் துலாத்தில் உச்சம் பெறுறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர் நன்மை தீமை ரெண்டுவற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர் அதாவது உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள் அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது கர்ம காரகன் ஆயுள் காரகன் அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாக சனி பகவான் அப்படின்னு பொழுதே அவர் வந்து ஏழரை சனி அஷ்டமத்து சனி அல்லது அர்தாஷ்டம சனி இந்த மாதிரியான தான் பேசுவோம் இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார் வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பக்கமும் இருக்கும் அதனால எந்த ஜாதகத்துக்கு அந்தரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்யறது சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்பொழுது பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்கரகதி அடைகிற வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் மூணாம் பாதத்தில் இருக்கு வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாசம் அஞ்சாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒன்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்றார் அதாவது ஆரம்பிக்கிறார் இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒன்பது நாளில் கும்பராசிலேயே தான் இருக்கார் சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார் சரி அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி எண்ணிக்கை அவர் அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலப்போ அப்போது வக்கரகதி நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார் இந்த காலகட்டம் பார்த்த இல்லையானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அதாவது அறுபத்தி நாள் இருக்கார் சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள் ஒன்றரை மாதம் இருக்கு அதுக்கப்புறம் ஒரு மாதம் அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கு அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம் சனி பகவானை பொறுத்தவரையும் கர்மகாரகன் சொல்கிறோம் இந்த கர்மகாரகன் ஆயுள் காரகன் வேலைக்கு ரொம்ப முக்கியமானவர் தொழிலில் அபிவிருத்தி தொழிலில் ஏற்றம் இறக்கம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம் சிலருக்கு சனி பகவான் சரி நல்லபடியாக இருக்க மாட்டார் அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றதும் ஓம் காகத்வஜாய் தீமகி தன்னோ சனி ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜபம் பண்றது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் சரி இதை தவிர கொஞ்சம் பெற்றா இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்துல போய் சனி பகவானுக்கு எழுதீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம் அதை விட கொஞ்சம் பெற்றாகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது சுரசாதம் வைக்கிறது மூலியமாக பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம் ஏழை எளிய மக்களுக்கு அதாவது இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம் அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா வாங்கி கொடுக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும் தோல் சம்பந்தப்பட்ட அதாவது பர்ஸ் ஷோல்டர் பேக் தவிர கால்ல போட்டுக்கிற ஷூஸ் இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள் கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள் உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கிறது மூலியமாக நிச்சயமாக ஆக ஒரு ஏற்றம் கிடைக்கும் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்கிர நிவர்த்தி இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்ப பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்றப்போ உங்களுக்கு அஸ்டலாஜிகல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போ மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற திரிகோண ஆண் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம் காற்று ராசியில் இருக்கார் சனி பகவான் இப்போ வக்கரகதி அடைகிறார் பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து வக்கரகதி அடைகிறார் வக்கரகதி அடையும் பொழுது அவர் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கர் ராகுவினுடைய நட்சத்திரம் காற்று ராசி இது ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்குது பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னால் இந்த காற்று ராசியில் இருக்கும்பொழுது ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் ரெண்டு மாதம் இந்த காலகட்டத்தில் இருக்கார் அதாவது வக்கரகதிகள் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் இருந்தாலும் ரெண்டு மாத காலம் வந்து ச சத்திய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கார் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா கூட இந்த சனி பகவான் கும்பத்திலே இருக்கிறதுனால வர்க்கோத்தமம் பெற்று இருக்கிறதாக கொள்ளக்கூடியது அதாவது ஜோதிடத்தில் வர்க்கோத்தமம்னு சொல்லக்கூடியது இது ஒரு பெரிய வர்க்கோத்தமத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகங்களும் ஒரு பெரிய ஆளுமை பொருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணவரவு ஏ அதுவும் வந்து இந்த அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் அந்த சட்டம் ஒழுங்கில் இருக்கவங்க இப்போ நீதிபதி நீதி அரசர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வழக்குகள் சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் வழக்குகள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி வாகை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ரெண்டு மாத காலங்கள் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் சனி பகவான் சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிற வக்கரகதி அடைஞ்சு அது வந்து மகரத்தில் வருது அதாவது தவாம்சத்தில் மகரத்தில் வரக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் மகரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதும் ஸ்ட்ராங் டெசிஷன்ஸ் எதுவும் எடுக்காமல் இருக்கிறதும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எதோ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜுகள்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டமான ஒன்றரை மாதம் அமையிறது அதாவது பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் இருக்கிற வாழ்க்கு சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும் அடுத்து அதற்கு பிறகு பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியின் அதாவது சதயம் ஒன்றாம் பாதம்னு சொல்லக்கூடிய தனுசுல நவாம்சத்தில் தனுசில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சடனாக வந்து ஷார்ட் ட்ரிப் வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக பார்த்து கையாண்டு பண்ணக்கூடிய விஷயத்தின் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க யாருக்கும் தேவையற்ற ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர உடல் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் அது வந்து பிரகாரம் குரு பகவான் பார்க்குறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்கள் இந்த கடைசி ஒரு மாதம் அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேவையற்ற செலவுகளாகவே இருக்கும் அதனால் இந்த காலகட்டத்தில் செலவுகள் என்ன செய்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு ஜாகிரதையாக பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு இந்த அக்கர சனி பயிற்சி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தாலும் உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்குங்க ஒரு ஒன்றரை மாதம் பத்தொம்பது எட்டுலேருந்து நாலு பத்து வரலும் உண்டான காலகட்டத்தில் நலத்தை கொஞ்சம் பார்த்துங்க நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருநெல்லிக்காவல் அப்படின்னு திருத்தலைப்பூண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க இந்த கோவிலில் சனீஸ்வரனுக்கு தனியான ஒரு சன்னதி இருக்குது இதன் மூலியமாக அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ அபிஷேகம் பண்ணுறதோ பண்ணிவிட்டு வர்றதன் மூலியமாகும் கருப்பு துணி இல்லைன்னா வந்து கருப்பு வஸ்திரம் இல்லைன்னா வந்து நீலகல வஸ்திரம் தானம் கொடுக்குறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வக்கர சனிப்பயிற்சியின் மூலம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்